நாங்கள் மதுரையில் அடிக்கல் எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டி ஒரு செங்கலை வைத்துக் கொண்டு அதை காட்டிக்கொண்டு தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அன்றைக்கு அவங்களுக்கு ஒரு செங்கல் தேவைப்பட்டது. இன்றைக்கு எங்களுக்கும் செங்கல் தேவைப்படுகிறது. அதை நாங்கள் இருக்க தயாராக இருக்கிறோம்.
அது
அப்படி கிடையாது. அறிவாலயமே வந்து பஞ்சம் நிலத்துல இருக்குது. அது ஏற்கனவே நாங்கள் வந்து அசைச்சு பார்த்துருக்கிறோம். நாங்கள் தலித் தலைவர் எல்லாம் வந்து அது மீது தொடர்ச்சியாக போராட்டங்கள், வழக்குகள் எல்லாம் போட்டு நாங்கள் வந்து பல போராட்ட கலைகளை தொடுத்திருக்கிறோம். யாரு பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்கள் மீதே அந்த குற்றச்சாட்டை சுமத்தியிருப்பது திமுகவுடைய அரசுடைய கையாலாகாதனம். அது stalin உக்கு மிகப்பெரிய கெட்ட பேரு. தலித் மக்கள் நாங்கெல்லாம் கொதித்து போயிருக்கிறோம். திமுகவை எப்போது வீட்டுக்கு அனுப்ப போறோம்? நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில், முதல் ஆட்சி காலத்தில் எஸ்சி இடத்தை சேர்ந்த திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களை ஜனாதிபதி ஆக்குகிறார்.
ரொம்ப அருமையா நீங்க சொன்னீங்க. ராம்நாத் கோவிந்தராஜோட கோயிலுக்குள்ளேயே விடலையே, முருகனை மத்திய அமைச்சர் ஆக்குனீங்க, ஒரு ஜனாதிபதி ஆக்குனீங்க, ஏதோ ரெண்டு பேரும் ஜனாதிபதி ஆக்குனீங்க, ஆனா நாங்க கோயிலுக்குள்ள விட மாட்டோம்.
ஆக்குனாலதா?
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் பாஜகவின் தலித் தலைவர்களான தலித் குடிமன் அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்க மகிழ்ச்சி.
நல்லா இருக்கீங்களா? நடிகர் vijay தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரா இருக்காரு. அவருக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அவருக்கு பாதுகாப்பு தேவைப்பட்டிருக்கிறது என்பதை மத்திய அரசு உளவுத்துறை தீர்மானம் செய்து இன்றைக்கு அதை வழங்கியிருக்கிறார்கள்.
ஏன் மற்ற தலைவருக்கு வழங்காத, ஏன் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மக்களின் தலைவர், மக்களுக்கு நிறைய அவங்களுக்கு தெரியும், தலித் தலைவர்கள் வந்து armstrong வந்து பாதுகாப்பு இல்லாமல் படுகொலை செய்யப்பட்டார். அதே வரிசையில் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் இருக்காரு. ஏன் நாம் தமிழர்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் இருக்காங்க. இப்படி பல்வேறு இரண்டாம் கட்ட தலைவர் இருக்க வரிசையில வந்து நேற்றைக்கு கட்சி ஆரம்பித்த அவர்களுக்கு திடீரென்று ஒன்றிய அரசு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கியிருப்பது பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறதுன்னு நம்மளாம் நினைக்கலாம்.
தலித் தலைவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கேட்டிருக்கோம் தொடர்ச்சியா. நீங்க சொன்ன மாதிரி படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் தலைவர் armstrong அவருடைய மரணத்துக்கு அப்புறம் பட்டியலின தலைவர் தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி பட்டியல தலைவர்களுக்கு நாங்கள் கேட்டிருக்கிறோம். அது தமிழக அரசு கொடுத்திருக்க வேண்டும். நியாயமாக அவர்கள் அதை செய்யவில்லை. ஆனால் இன்றைக்கு மத்தியில் இருக்கின்ற என்னுடைய பாரதிய ஜனதா கட்சி அரசு vijay க்கு வழங்கியிருப்பதன் மூலம் ஒன்று தெளிவாகிறது.
என்ன தெளிவாகுது? உங்க சைடு வந்துருப்பாரு.
அவர்கள் பக்கம் நிச்சயம் நிச்சயமாக
நிச்சயமாக வந்து அது தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார் என்று எதிர்பார்க்கிறீர்களா?
அப்படி இல்லை. இன்றைக்கு தேர்தல் அரசியல்ல திமுக வீட்டுக்கு அனுப்பணும்.
ம்.
அதுதான் வந்து எங்களுடைய கட்சியினுடைய மிகப்பெரிய செயல் திட்டம்.
ஓ, திமுகவை அஜெண்டா அப்படின்னு சொல்றேன். ஏன்னா உங்களுடைய கட்சி மாநில தலைவர் annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலாக நாங்க உருவ போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு வந்து திமுகவுடைய தலைவர் வந்து தமிழக முதலமைச்சர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா அறிவாலயம் என்பது ஒவ்வொரு தொண்டனால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம், அது ஒரு செங்கல் உருங்கி அடிபட்டு தலையில அடி வாங்கினாதான் வந்து திருந்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணித்தரமான தன்னுடைய பதில பதிவு பண்ணியிருக்காரு.
இல்ல, அவங்க வந்து கோபத்தின் வெளிப்பாடு அது. ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் stalin உடைய மகன் உதயநிதி அவர்கள் நாங்கள் மதுரையில் அடிக்கல் எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டிய ஒரு செங்கலை வைத்துக் கொண்டு அதை காட்டிக்கொண்டு தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அன்றைக்கு அவங்களுக்கு ஒரு செங்கல் தேவைப்பட்டது. இன்றைக்கு எங்களுக்கும் செங்கல் தேவைப்படுகிறது. அதை நாங்கள் எடுக்க தயாராக இருக்கிறோம். அதுவும் அண்ணா அறிவாலயத்திலிருந்து எடுக்க தயாராக இருக்கிறோம். எங்களுடைய எழுச்சி தலைவர் அண்ணாமலையார் அதை அறிவித்து விட்டார்.
செங்கல் அது அதுக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஒரு கொம்பனால அது முடியாத காரியம் தான் அதுன்னு, செங்கலை உருவி வந்து கீழே தலையில அடிபட்டு போக போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அவர் பாருங்க, அவர் சொல்றாரு.
மறைமுகமா என்ன சொல்றாருன்னா, பைத்தியமா போக போறீங்கன்னு தான் சொல்லியிருப்பாரு.
நீங்க பொறுத்திருந்து, நீங்க அப்படி கிடையாது, நீங்க பொறுத்திருந்து பாருங்க.
அப்படின்னு தானே சொல்லல.
திமுக வந்து இந்நேரம் ஆடி போயிருக்கும். vijay அவர்களுக்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்கும் இல்லையா? இந்நேரம் திமுக கூட ஆட்டம் கண்டிருக்கும்.
ஏன் அவருக்கு ஓய்வு இது பாதுகாப்புக்கும் திமுக கூடாரத்துக்கு ஏன் பயப்படுது?
இது வெளியனுப்புறதுக்கான முதல் கட்ட வேலை இல்லை இது.
ஆயிரம் பேர் வந்தாலும் அசைக்க முடியாத அறிவாலயம் அது.
அப்படி கிடையாது. அறிவாலயமே வந்து பஞ்சம் நிலத்துல இருக்குது. அது ஏற்கனவே நாங்க வந்து அசைச்சு பார்த்திருக்கிறோம். நாங்க தலித் தலைவர் எல்லாம் வந்து அது மீது தொடர்ச்சியாக போராட்டங்கள், வழக்குகள் எல்லாம் போட்டு நாங்க வந்து பல போராட்ட கலைகளை தொடுத்திருக்கிறோம். அது ஒன்றும் அசைக்க பார்க்க முடியாத பிரம்மாண்டம் ஒன்று கிடையாது அண்ணா அறிவாலயம். மக்கள் அசைக்க அசைத்து பார்க்கக்கூடிய கூட ஒன்றுதான்.
சரி, நீங்க இப்படி வந்து குற்றச்சாட்டு சொல்றீங்க. நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஈரோடு தொகுதியில இடைத்தேர்தல்ல வந்து யாருமே போட்டியிடலனா கூட சரி, மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சத்து பதினஞ்சாயிரம் வாக்குகள் பெற்ற திமுக சென்ற பாராளுமன்ற தேர்தலோட ஐந்து சதவீதம் கூடுதலா பெற்று பெற்றிருப்பதாக வந்து ஒரு நாளிதழுடைய சர்வே வந்து தெரிவிச்சிருக்கு. ஏன்னா மக்களை வந்து ஒட்டுமொத்தமாக புறக்கணித்திருந்தான்னு வச்சுங்க, எவ்வளவு வாக்கு பெற்றிருக்க முடியுமா? இப்ப செல்வாக்கு கூடிதானே இருக்கு, செல்வாக்கு குறையில இல்ல திமுக.
பொதுவா பொதுவாவே திமுகவுடைய உத்திய இடைத்தேர்தல் சொன்னா காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது தான்.
சார் என்னதான் இல்ல இல்ல என்னதான் காசு நீங்க சொன்னா போல நீங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா காசு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா காசு கொடுத்து வாங்கின ஓட்டு இது
ஆனா காசு எல்லா மக்களுமே வந்து அது போல வந்து படித்தவர்கள் இருக்காங்க, பாமர மக்கள் இருக்காங்க. ஒட்டுமொத்தமா வந்து ஆதரவு என்பது வந்து இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், திமுக விட அதிமுக தொண்டர்களா வந்து போட்டி போட்டு தான் திமுகவுக்கு வாக்களித்ததாக வந்து தானே பேசுறாங்க பல தலைவர்கள்.
இல்ல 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 அப்படி சொல்ல முடியாது.
திமுகவுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அவங்க கூடுதலா யாரும் எதிர்கட்சிகள் நிற்காதனால அவங்க மற்ற வாக்காளர்களை காசு கொடுத்து அந்த வாக்கு பெறுகிறார்கள்.
சார், இவ்வளவு வீரமா செங்கலை உருவக்கூடிய annamalai அவர்கள் ஏன் இடைத்தேர்தலை புறக்கணித்தார்?
எங்களுக்கு இது ஒரு தேவையே இல்லை. எங்களுக்கு நாங்க தான் வந்து எம்பி எலெக்ஷன்ல எங்களுக்கு ஓட் பேங்க் ப்ரூவ் பண்ணிருக்கோம். பத்து கட்சி கூட்டணி வச்சிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நிச்சயமா தமிழகத்தை நீங்க வந்து ஆட்சி பிடிச்சிருவீங்க.
நாங்க தான் பாரதிய கட்சி தலைவர் தான் ஆட்சி, அதுல நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. திமுக வீட்டுக்கு அனுப்ப போறோம். திமுகவுக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகி போச்சு.
சரி, நீங்க தலித் தலைவர்கள் தலித் தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சேர்ந்து இந்த வேங்கை வாசலுடைய அந்த அதோடைய தீர்ப்பு, அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட், தமிழக அரசுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து திருமாவளவன் அவர்களே வந்து இது எங்களுக்கு போதியதல்ல, எங்களுக்கு வந்து மேலும் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, திமுகவுக்கு இதுதான் வந்து மரண அடி. யாரு பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்கள் மீதே அந்த குற்றச்சாட்டை சுமத்தி இருப்பது திமுகவுடைய அரசுடைய கையாலாகாதனம். அது stalin உக்கு மிகப்பெரிய கெட்ட பேரு. தலித் மக்கள் நாங்கெல்லாம் கொதித்து போயிருக்கிறோம். திமுகவை எப்போது வீட்டுக்கு அனுப்ப போறோம் அப்படின்னு நாங்க நேரம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சமீபத்துல வந்து விசிகால இருந்து வெளியேற்றம் செய்யப்பட்ட வெளியேறிய இவர் athavarjun அவர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், vijay கட்சியினுடைய தமிழக வெற்றி கழகத்துல வந்து அவர் சமீபத்துல வந்து இணைஞ்சாரு. இணைஞ்ச பிறகு வந்து பரபரப்பா பேசுனாங்க. அது ஒரு சைடு அப்படி போயிருக்கும்போது இவர் இருக்கார் பாருங்க, prashanth kishore. அவர் ஏற்கனவே வந்து பல கட்சிகளுடைய தேர்தல் பணியாற்றியவர். இவங்க மறுபடியும் போய் சேர்ந்திருக்காங்க. இவங்க சேர்ந்ததுனால வந்து தமிழகத்துல வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சி உண்டாகும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
அவங்க ரெண்டு பேருக்குமே ஓட் பேங்க் இல்லாதவங்க.
யார் யாரு?
பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுனாவும்.
ம்
அவங்க ரெண்டு பேரால எந்த ஒரு மாற்றமும் எந்த கட்சிக்கும் வர வாய்ப்பு கிடையாது.
ம்
அவங்க வந்து காசுக்காக கமர்ஷியலா கம்பெனி நடத்துறவங்க, கார்பரேட் நடத்துறவங்க.
ம் ம் அப்ப வந்து vijay கட்சியில அவர் இணைஞ்சதுனால vijayக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்றீங்களா?
அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. உண்மையிலே பிரயோஜனம் கிடையாது.
ஏங்க, அவர் தானங்க வந்து தீர்மானிக்கிறவர். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்லயும் வந்து பல கான்டாக்ட் வச்சிருவாரு. மத்திய அரசு, மாநில அரசு உள்ள பல அதிகாரிகள், பல அரசியல் கட்சி தலைவர்கள் அவரோட நெருங்கிய தொடர்புல தானே இருக்காங்க. ஏன் அவரால் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பீகார் எலெக்ஷன் இல்ல prashanth kishore என்ன முடிவு அவருக்கு?
ம்
ஜீரோ தானே, தோல்வி தானே?
பீகார் எலெக்ஷன் இல்ல இல்ல பீகார் எலெக்ஷன் காங்கிரஸ்க்காக வேலை பார்த்தாரு. வேலை பார்த்து மக்கள் தீர்மானிக்கிறது தானே. எத்தனையோ வந்து ஆஹ் கிஷோர்கள் உருவானாலும் சரி, மக்கள் என்ன பண்ணுவாங்களோ அதுதானே. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதானே.
ஆமா, அது மக்கள் தானே.
மக்களுடைய தீர்ப்பு தானே மகேசனுடைய தீர்ப்புன்னு சொல்லுவாங்க.
அப்போ அப்போ பிரசாந்த் கிஷோருக்கு என்ன வேலை இருக்குது?
சரி, இவ்வளவு நீங்க பேசக்கூடிய ஆட்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க பாஜக வந்து ஆட்சியை புடிச்சிடுவோம் அப்படின்னு சொன்னா, அவங்க கூட வந்து ஏற்கனவே ரேஸ்ல இருக்கக்கூடிய seemanஉடைய நிலைமை எப்படி இருக்கும், அதிமுகவுடைய நிலைமை எப்படி இருக்கும்? அப்போ
இப்போ எங்களை பொறுத்தவரை ஏற்கனவே பத்து கட்சி கூட்டணி வச்சிருக்கிறோம்.
எங்களுடைய ஓட் பெர்ஃபார்மன்ஸ் நாங்கள் ப்ரூவ் பண்ணிக்கிறோம்.
பத்து கட்சி தான் பாஜக தனியா நின்று நாங்க வந்து ப்ரூவ் பண்ணி சொன்னாங்க.
இருக்கு கூட்டணி தான், கூட்டணி தானே முக்கியம். இன்னைக்கு இன்னைக்கு திமுக பத்து கட்சி இல்ல, திமுக ஆட்சி பொறுப்புல கிடையாது.
ஆஹ் ஓகே. ம்
இது அண்ணா திமுக என்ன நிலைமை நிலைமை தான் திமுக இருந்திருக்கும். கூட்டணி கட்சிகள் வந்து உண்மையிலேயே பலம் வாய்ந்தவை. எங்களோட பத்து கட்சி கூட்டணி இருக்கிறாங்க. மீண்டும் பல புதிய கட்சி உள்ள வர இருக்காங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல எங்கள் பாரதிய ஜனதா தலைமையிலான ஆட்சி நடைபெறும் நிச்சயமா,
ம் உங்க ஆட்சி தான் நடக்கும்ன்றீங்க.
கண்டிப்பா, நிச்சயமா.
அப்ப seeman உடைய நிலைமை என்ன ஆகும்?
அது அவர் தான் முடிவு பண்ணணும், யார் கூட கூட்டிட்டு போறாருன்னு.
ம் அவர் வந்து கூட்டணியை வைக்க மாட்டேன்னா நான் தனித்து நிற்பது தானே இன்றைக்கு வரைக்கும் வந்து அவர் கொள்கையில வந்து உறுதியா இருக்காருல்ல.
அவர் தனித்துக்குன்னா அவர் இஷ்டம். அது எங்க கூட வந்தா அவருக்கு லாபம்.
மிகப்பெரிய ஒரு கட்சி அதிமுக கட்சி மீண்டும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி சேரும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா?
நடக்காது, வராது.
எப்படி நீங்க அப்படி சொல்றீங்க?
ஆமா, அவங்களுக்கான நிலை அவங்க நாலா பிரிஞ்சிருக்கிறாங்க, நாலு பேருக்குள்ள ஒற்றுமை இல்ல.
இல்ல நாளா பிரிஞ்சதுல இன்னைக்கு வந்து அதிமுக வலுவா வந்து எடப்பாடி அவர்களுடைய கையில் வந்து முழுமையா போய் சேர்ந்திருக்கு. நீங்க எப்படி அந்த நாளா பிரிஞ்சிருக்குன்னு சொல்றீங்க? ஓட்டு வங்கியே இல்லாத மற்ற நபரை வந்து எடப்பாடி அவரோடு சேர்ப்பது எந்த வகையில் நியாயம்?
இல்லையே, யார் போட்டு வங்கி இல்லைன்றீங்க நீங்க?
மற்ற நீங்க சொல்லக்கூடிய அந்த நாளா இருந்து சொல்ல எடப்பாடி கிட்டதான் கட்சி முழு கட்டுப்பாடோட அவருடைய கையில் இருக்கக்கூடிய அந்த கட்சி அதிமுக கட்சி.
அந்த
மீண்டும் மூன்று பேரை யார் நான்கு நான்கா அப்படின்னு நீங்க சொல்லலாம்.
அதிமுக கட்சி எடப்பாடியார் கையில இருக்குது, அது உண்மைதான்.
ஆமா ஆமா.
ஆனா தொண்டர்களும் முழுமையா எடப்பாடியார் கையில இல்ல.
உம் ஆஹ் யாரை விட்டுருக்காங்க சொல்லுங்க.
ஒரு பக்கம் டிடிவி தினகரன் தலைமையில, ஒரு பக்கம் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் தலைமையில, ஒரு பக்கம் சசிகலா அம்மையார் தலைமையில இருக்காங்க.
ஆமா, அவர் வந்து பெரிய, ஆமா, அவர் நீங்க சொல்றா போல வந்து உம்
சோ நான்கு பிரிவா அந்த தொண்டர்கள் பிரிந்திருக்கிறார்கள்.
சரி, நீங்க சொல்றா போல அந்த குற்றச்சாட்டு நான்கு பிரிவா தொண்டர்கள் பிரிஞ்சிருந்தாலும் சரியா, அதிமுக வலுவான எதிர்கட்சி அமர்ந்திருக்குல்ல, ஒரு சீட்டு கூட வந்திருக்காதுல்ல. வலுவான எதிர்கட்சியா வந்து தமிழகத்துல இருக்கும்போது அது எப்படி வந்து நீங்க சொல்லலாம் நான்கு பிரிவா இருக்கு வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி?
இல்ல, அந்த எலெக்ஷன்ல எதிர்கட்சி அதிமுக வந்திருந்தாலும் இருக்க இருக்க அதிமுக, எடப்பாடி தலைமையில் அதிமுக தொடர்ந்து இழந்து வருகிறது, சரிவை வந்து சந்தித்து வருகிறது. அனைத்து தேர்தல்களிலுமே
உம் அனைத்து தேர்தலும் சரிவு வந்து இந்த மூன்று பேர் இல்லாததுனால்தான் சரிவு சந்திக்கிறான்னு சொல்றீங்க.
சந்தித்து வருகிறார்கள்.
அப்ப கூட்டணி பலம் இல்லை அப்படின்னு பாஜக இருந்துச்சுன்னா அதே இதுதானே, இதை விட சரிவு தானே சந்தித்தாங்க.
இல்லையே,
பாஜகவுடைய கூட்டணி வைத்ததுனால தானே வந்து இவ்வளவு பெரிய சரிவு ஏற்பட்டது அவங்களுக்கு.
ஓ இன்னைக்கு ஆளுகின்ற திமுக பத்து கட்சி தேவைப்படுது.
ம்
அப்ப திமுக நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால், நாம் ஆளுங்கட்சியாக மாற வேண்டும் சொன்னால், நாம் குறைந்தபட்சம் பத்து கட்சிக்கு மேல கூட்டணி வைத்தாக வேண்டும்.
ம் ம்
அட்லீஸ்ட் ஒரு பன்னெண்டு கட்சி இல்ல ஒரு பதினஞ்சு கட்சி கூட்டணி இருக்கணும். மினிமம் பத்து கட்சியாச்சும் கூட்டணி இருக்கணும்.
ம் சரி, இவ்வளவு பேசக்கூடிய நீங்கள், ஆனா நீங்கள் ஒரு தலித்து தலைவர், தலித்துக்குரிய மரியாதை வந்து பாஜக ஆட்சியில் வந்து முழுமையா கிடைச்சிச்சுன்னு நீங்க நம்புறீங்களா?
எங்களை பொறுத்தவர்கள் நாங்கள் ஏன் பாஜக தேர்தல் என்று சொன்னால், நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில், முதல் ஆட்சி காலத்தில் எஸ்சி இடத்தை சேர்ந்த திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களை ஜனாதிபதி ஆக்குகிறார்,
ரொம்ப அருமையா நீங்க சொன்னீங்க. ராம்நாத் கோவிந்தராஜோட கோயிலுக்குள்ளேயே விடலையே,
ஆகிறாரு.
தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்லா வந்து சாதத்தை வந்து பரிமாறம் பண்ணிட்டு கொஞ்சம் அசிங்க வைக்கிற போல தானே பண்ணிட்டாங்க.
ரெண்டாவது, இன்றைக்கு இன்றைக்கு இந்த நாட்டுக்கு
தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க, இந்த இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை அழகு பார்த்தீங்க. ஆனா வந்து ஒரு கோயிலுக்குள்ள கூட அவர் விட அனுமதிக்கலையே, அதுதானே ஒரு கேள்வி. தலித்துக்கு வந்து முழுமையா வந்து பாஜகல வந்து உங்களுக்கு முழுமையான ஆஹ் அதிகாரம்லாம் கிடைச்சிச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இன்றைக்கு இன்றைக்கு அப்படி அப்படி சொல்ல முடியாது. அடுத்த ஆட்சி காலத்துல வந்து திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் ஜனாதிபதி, எஸ்டி பழங்குடியினர் ஜனாதிபதி ஆக்குறாரு.
சரி, அவங்க இல்ல அவங்க வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல உள்ள போயிட்டாங்க.
சோ தன்னுடைய ரெண்டு ஆட்சி காலத்திலையும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கிறாரு.
எத்தனை ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை. தலித்தர்களுக்கு வந்து தலித் மக்களுக்கு தலித்து என்னதான் அதிகாரத்துல அந்த வர்க்கத்துல உட்கார்ந்தாலும் அவங்க புறக்கணிக்கப்படுறது வேதனைக்குரிய விஷயமா நம்ம பாக்குறோம்.
நீங்க இப்படி சொல்றீங்க.
உம்
இன்றைக்கு நூத்தி ஐம்பது ஆண்டு ஆளுகிற காங்கிரஸ் கட்சிக்கு நாங்க தான் ரோல் மாடல்.
உம்
இன்றைக்கு நாங்கள் வந்து முருகன் அவர்களை மத்திய அமைச்சரை கேளுங்க, மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சர் முருகன் ஆக்குனாங்கன்னா
ஆமாமா, நீங்க ரோல் ரோல் மாடல் தான். அதான் நான் சொல்றேன். நீங்க மத்திய அமைச்சரா ஆக்குவீங்க, ஜனாதிபதியா ஆக்குவீங்க, கவர்னரா ஆக்குவீங்க, ஆனா கோயிலுக்குள்ள விட மாட்டீங்க.
கேளுங்க, நாங்க மத்திய அமைச்சர் முருகனை
நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, முருகனை மத்திய அமைச்சர் ஆக்குனீங்க, ஒரு ஜனாதிபதி ஆக்குனீங்க, ஏதோ ரெண்டு பேரும் ஜனாதிபதி ஆக்குனீங்க, ஆனா நாங்க கோயிலுக்குள்ள விட மாட்டோம்.
ஆக்குனாலதான் நான் சொல்ற முழுசா வாங்க. இன்றைக்கு நாங்கள் மத்திய அமைச்சர் முருகன் ஆக்குவதால் தான் இன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தலித் சேர்ந்த திரு செல்வப்பெருந்தகை தலைவராக வர முடிகிறது.
ம் ம் ம்
ஒண்ணு, நாங்கள் ஜனாதிபதி ஆக்குவதால் தான் இன்றைக்கு ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டிக்கே மல்லிகார்ஜுன கார்கே தலைவராக வர முடிகிறது.
ம்
இவருக்கு தான் ரோல் மாடல நாங்க தான், bjp தான். நாங்க செய்திருந்தால்தான் காங்கிரஸ் கட்சிக்கு பட்டியலின மக்கள் பொறுப்பு வர முடியுது.
நல்ல சொல்லுனா இல்ல, நல்ல விஷயம் தான். பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு தலித் தலைவர்களுக்கு ஒரு முக்கிய தலி அந்த தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கீங்க, அழகு பார்த்திருக்கீங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இதே பாஜக கட்சியை சார்ந்த இந்த ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மூத்த குடிமகனை வந்து ஒரு கோயிலுக்குள்ள விடாம பார்த்த ஆட்சி தானே இதை சொல்லலாம்.
இல்ல அப்படி கிடையாது.
முழுமையா அப்படி வந்து தலித்துகளுக்கு வந்து அதிகாரம் கிடைச்சிட்டு தலித் குடிமகன் எப்படி நீங்க பதிவு பண்ணலாம்?
இல்ல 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 இல்ல
நீங்க பாஜக கட்சியில இருக்கலாம், ஆனா அது சரியா தவறா அதை மட்டும் நீங்க ஒத்துக்குங்க.
இல்ல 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 அப்படி கிடையாது.
எப்படி கிடையாது?
தலித்துக்கள் எல்லாருமே கோயிலுக்குள்ள போய் வழிபடுவது அல்ல. இப்ப நாங்கெல்லாம் கோயிலுக்குள்ளே போக மாட்டோம். நாங்களாம் வந்து நாங்கெல்லாம் பியூர் அம்பேத்கர் ஃபாலோவர்ஸ் நாங்கெல்லாம் வந்து. அதனால வந்து எல்லோரும் கோயிலுக்குள்ள போறோம் கிடையாது. தலித்துகள் சில பேர் போவோம், சில பேர் போக மாட்டாங்க. அது மாதிரி அவங்க போக மாட்டோம் இருக்கலாம்.
சில பேர் போறவங்கள ஏன் தடுக்கிறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
அப்படிலாம் யாரும் தடுக்கலையே.
தடுத்து செய்தித்தாள்கள்
அப்படிலாம் ஒன்று சம்பவம் நடந்திருக்கும்.
ஓ, அப்ப மூத்த குடிமகனுக்கே நடந்தது ஒன்று ரெண்டு சம்பவம் நான் ஒத்துக்குவேன்.
இல்ல, அப்படி நடந்திருக்காது.
நீங்க தான் சொல்றீங்க.
அப்ப என்ன அப்படி நடந்திருக்காது? எப்படி நீங்க வந்து அது அப்பட்டமா வந்து உங்களால எப்படி பேச முடியுது? இப்படி சிரிச்சுட்டே எப்படி பேச முடியுது?
இருக்கிறாங்க.
உங்க சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து அழகு பார்த்த அவர்கள் ஏன் அனுமதிக்கவில்லை தான் நான் கேட்டேன். அது பழைய செய்தியா இருந்தாலும் சரி, பாஜக வந்து எங்களுக்கு வந்து முழுமையான எல்லாம் கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு பெருமையா சொல்லக்கூடிய நீங்க ஆஹ் உங்களுடைய தலைவர்கிட்ட போயிட்டு இது கேளுங்க, சொல்வார் பதில். அது
நிச்சயமா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.